மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனை வாசலுக்கு திரும்பி வந்தார். ஆமானோ என்றால் சஞ்சலப்பட்டு முக்காடிட்டு கொண்டு தன் வீட்டுக்கு தீவிரித்து போனான். ஆமென். மொர்தெகாய் அரண்மனைக்கு வர்றான், ஆமான் வீட்டுக்கு போறான். இதே போல ஒரு சிச்சுவேஷன் இதுக்கு முந்தின அதிகாரத்தில் நடந்தது. ஆமான் அரண்மனைக்கு வரான், மொர்தெகாய் வீட்டுக்கு போறார். ஆமான் அரண்மனைக்கு வரும்போது சந்தோஷத்தோடு வந்தான். மொர்தெகாய் வீட்டுக்கு போகும்போது புலம்பிக் கொண்டே போகிறான். என ஒரு கலக்கம், இந்த ஆமானின் நிமித்தம் உண்டான கலக்கம் மொர்தெகாயை மட்டுமல்ல, யூத ஜனத்தை மொத்தத்தையும் கலக்கத்திற்குள்ளனார். மொர்தெகாய் புலம்பி தன் வஸ்திரத்தை கிழித்துக் கொண்டு தன் வீட்டில் சாம்பலில் உட்கார்ந்து அழுகிறான். இதே மொர்தெகாய 6வது அதிகாரத்தில் கர்த்தர் அரண்மனைக்கு கொண்டு வரார். எவன் நிமித்தம் இவனுக்கு கலக்கம் உண்டானதோ அவனை கர்த்தர் புலம்பும்படியாக அழைத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தருக்காய் நிற்கிற என் வாழ்க்கையில எல்லாமே மாறும் என்று நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். நீ வீட்டுக்குள் புலம்புவதை பார்த்த ஆண்டவர் உன்னை களிப்புக்குள் உண்டாக்க போகிற நாட்களுக்குள்ளே கொண்டு வருவார். ஆமென். ஹல்லேலூயா. யாருக்கு இதை செய்றார் தெரியுமா? மொர்தெகாய்க்கு. யார் இந்த மொர்தெகாய்? அதுதான் ஆவியானவர் இந்த காலை நேரத்தில் அதிகம் உணர்த்தினார். எந்த ஒரு சூழ்நிலை தன் வாழ்க்கையில் வந்த பிறகும் தான் ஒரு பாதையில் நிற்கிறதை விட்டு விலகாமல் நின்றவன். கர்த்தருக்காய் நிற்கிறான். ஆமென். கர்த்தருக்காய் நிற்க நிற்க மொர்தெகாய் ஒவ்வொரு நேரமும் கேட்ட செய்தி என்பது சந்தோஷமான செய்தி கிடையாது. கர்த்தருக்காய் நிற்க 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 மொர்தெகாய் கேட்ட காரியங்கள் எல்லாம் சந்தோஷமான காரியங்கள் கிடையாது. நாளுக்கு நாள் நேரத்துக்கு நேரம் அவனுக்குள்ளே புலம்பல் தான் அதிகமானது. நாளுக்கு நாள் நேரத்துக்கு நேரம் அவனுக்குள்ளே அழுகை தான் அதிகமானது. அவனுக்குள்ளே சஞ்சலம் அதிகமானது. அவனுக்குள்ளே கலக்கம் அதிகமானது. ஆனா எத்தனை கலக்கங்கள் வந்த பிறகும், எத்தனை சஞ்சலங்கள் வந்த பிறகும், எத்தனை புலம்பலான சூழ்நிலை வந்த பிறகும் மொர்தெகாய் எடுத்த டிசிஷன் என்ன தெரியுமா? என்ன இருந்தாலும் நான் இப்படிதான் இருப்பேன். என்ன இருந்தாலும் நான் கர்த்தர் நடத்துற பாதையில தான் நிற்பேன். எவன் ஒருவன் எந்த சூழ்நிலை கர்த்தருக்காய் நிற்கிறானோ அவனுக்காய் ஒரு களிப்பின் நாளை கர்த்தர் வைத்திருக்கிறார் என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் விசுவாசிக்கிறீங்க? மொர்தெகாய்க்குன்னு ஒரு நாள் இருந்தது போல எனக்குன்னு ஒரு நாள் இருக்க போகிறது.
ஹalleluya. நீ அரண்மனைக்கு சந்தோஷமாய். ஹalleluya. அரண்மனைக்கு திரும்ப வந்தான். யாரு? கர்த்தருக்காய் நிற்கிறார். இந்த ஒவ்வொரு சிச்சுவேஷன்ல நீங்க மொர்தெகாயை பாத்தீங்கன்னா புலம்பினான், அழுதான், வஸ்திரத்தை கிழித்தான். அவனுக்குள்ளே துக்கம் அதிகரித்தது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எந்த காரியத்துல உறுதியா இருந்தானா? கர்த்தருக்கு நிற்கிற காரியத்துல. அன்பான தேவ ஜனமே, அன்பு சகோதர சகோதரி, கர்த்தர் உங்களை நிறுத்துற பாதையில, நடத்துற பாதையில நடக்க நடக்க இன்னைக்கு பிரச்சனை ஜாஸ்தி ஆகுது. உங்க வாழ்க்கையில புலம்பல் என்பது ஜாஸ்தி ஆகுது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனா எத்தனை புலம்பல தந்தாலும் ஆண்டவரே நீங்க நடத்துற பாதையை விட்டு நான் பின்வாங்க மாட்டேன் நின்னுட்டு இருக்கிறேங்க. நான் அப்படி நிற்கிற பிள்ளைங்க மாத்திரம் உங்க வலது கரத்தை உயர்த்தி தைரியமா சொல்லுங்க, என்னை சந்தோஷத்தோடு களிப்புக்குள் திருப்புகிற நாளுக்குள்ள கர்த்தர் என்னை கொண்டு வருவார் என்று நம்புறவங்க மாத்திரம் வலது கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹalleluya, ஆமென். அப்படிப்பட்டவனுக்கு என்று ஒரு நாள் உண்டு. அது எந்த நாள் தெரியுமா? ராஜா புஸ்தகத்தில் எழுதப்பட்டதை வாசிக்கிற நாள். இந்த காரியங்கள் எப்பொழுது நடந்தது என்றால், ராஜா மொர்தெகாயை குறித்து எழுதின காரியத்தை வாசித்த அந்த நாள். அப்படியானால் இந்த வார்த்தையை நான் தைரியமாய் சொல்லுகிறேன், என்னை குறித்து எழுதப்பட்டது அவர் புஸ்தகத்தில் இருக்கிறது உண்மையானால் அது ஒரு நாள் வாசிக்கப்படும். அது வாசிக்கிற நாளில் என் நிலைமை மாறும் என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம். எத்தனை பேர் நம்புறீங்க? என்னை குறித்து அவர் எழுதி வச்சிருக்கிறார்னு நம்புறவங்க மாத்திரம். என்னை குறித்து அவருடைய புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, என் வாழ்க்கை குறித்து அவர் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் எழுதினதை தான் எனக்கு பேசி இருக்கிறார், அவர் எழுதினதை தான் என் காது கேட்டிருக்கிறது. அப்படியானால் ஒரு நாள் அது வாசிக்கப்படும் போது என் நிலை எப்படிப்பட்டதா இருந்தாலும் ஆமான் முக்காடிடுவான், நானோ கம்பீரித்து ஆர்ப்பரிப்பேன். ஹalleluya, ஆமென். உங்களை மகிழ்ச்சியாக்குகிற கலங்கி இருந்த மொர்தெகாய் களிப்போடு அரண்மனைக்கு. ஆமென். அது மாத்திரமல்ல, இதுவரை அவன் இருந்தது அரண்மனை வாசலிலே. ஆனால் சில கலக்கத்திற்கு பிற்பாடு அவனை கர்த்தர் கொண்டு போனது அரண்மனைக்குள்ள. ஆமென். ஏன் சில இடத்துல கர்த்தர் உங்களை புலம்ப வச்சார்னா, உன்னை அழிப்பதற்கல்ல, உன் மேன்மையை பெருக பண்ணுவதற்காக. ஆமென். இதுக்கு முன்னாடி நீ இருந்தது அரண்மனை வாசல், ஆனால் இப்பொழுது அவன் போவது அரண்மனைக்குள்ள. உன் ஸ்தானத்தை மேன்மைப்படுத்தவே கர்த்தர் இன்று என்னை சில பாதையில் நடத்தி கொண்டிருக்கிறார் என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம். ஹalleluya, ஆமென். பேழைக்குள் நோவாவை விட்டு வாசலை அடைக்கும் போது பேழை இருந்தது கீழே. அதே பேழைய வாசலை திறக்கும் போது நோவா வெளியில வரும்போது பேழை இருந்தது மேல.
ஆமென். தீக்குள்ள போகிறதுக்கு முன்பாக சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ நின்றது சாதாரணமானவர்களாய். ஆனா தீக்குள்ள போயிட்டு வந்த பிறகு கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த ஸ்தானம் என்பது மேல. ஆமென். ஹல்லேலூயா. யோபுவுக்கு எல்லாவற்றையும் எடுப்பதற்கு முன்பாய் அவனுக்கு இருந்தது ஒரு மடங்கு. எல்லாம் எடுத்த பிறகு திரும்ப கர்த்தர் கொடுத்தது. எத்தனை பேர் விசுவாசிங்க? சும்மா இல்ல என்ன புலம்ப விடுறாரு, சும்மா இல்ல சில பாதையில கர்த்தர் என்ன நடத்துறாரு. எத்தனை பேர் நம்பி தேவனை ஆர்ப்பரிக்க விரும்புறீங்க? ஓ ராகாபா சந்தலரா, நீ நின்று கொண்டே இரு, பின்வாங்கிறாத, சந்தேகப்பற்றாத, நீ நில்லு. உன் புலம்பல் அதிகமாக அதிகமாக உனக்கான ஆசீர்வாதம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் ஆர்ப்பரித்து தேவனுக்கு மகிமை செலுத்துறீங்க? லகரபல சந்தரா. ஆமே. அழுகை அதிகமானால் ஆசீர்வாதம் அதிகமா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அழுகை அதிகமானால் ஆசீர்வாதம் அதிகமா. ஆமே. ஏன் சிஸ்டர் உங்களை ரொம்ப ஆண்டவர் அளவிடுறாருன்னு யாராவது கேட்டா கொஞ்ச நாளையில பாருங்கன்னு மட்டும் சொல்ல. ஆமென். ஏன் பிரதர் உங்களை மட்டும் ஆண்டவர் இப்படி புலம்ப விடுறாருன்னு கேட்டா கொஞ்ச நாள்ல பாருங்க பிரதர், புலம்புற என்ன பாட வைக்க போறாரு. ஆமென். மகிழ்ச்சியான பாடலை பாட வைக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசித்து ஆமென் என்று சொல்றீங்க? ஹல்லேலூயா. இதே மொர்தெகாய் நமக்கு தெரியும், அதுக்கு முந்தின எல்லாத்தையும் எடுத்து வாசிக்க நேரம் இல்லை. புலம்புகிறான் சாம்பலில் உட்கார்ந்து. அப்பொழுது ஆமான் அரண்மனைக்குள்ள சிரித்து கொண்டாடி கொண்டிருக்கிறான். அரண்மனைக்குள்ள பல திட்டங்களை போட்டு மொர்தெகாய்க்கு விரோதமா எப்படியாவது இவனை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று. நாம முதல்ல ஒரு பாட்டு பாடினோம், வெற்றி கொடி பிடித்திடுவோம். அதுல ஒரு சரணம், எத்தனை தான் துன்பங்கள் வந்தாலும் நீ நின்னுட்டேரு, அது உன்னை தொடாதபடி கர்த்தர் காத்து நடத்துவார். ஆமென். கலப்பை மேல நீ கை வச்சுட்ட, பின் வாங்கிறாத. நீ கர்த்தருக்காய் நிற்க துவங்கிட்டீங்க. ஆமா, இந்த காலத்துல நமக்கு நாம் சந்திக்கிற சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருக்கும் என்றால் திரும்பி போக வைக்கிற சூழ்நிலையா தான் இருக்கும். திரும்பி போக வைக்கிற மொர்தெகாய் இப்போ கர்த்தருக்காக சில காரியத்துல ஆமானுக்கு முன்னாடி இப்படி தலை நிமிர்ந்து நிற்கும் போது ஆமான் அடுத்து எடுக்கிற டிசிஷன் எல்லாமே எதுக்கு ஏத்ததா இருக்குன்னா இவனை எப்படியாவது தலைகுனிய வைக்கணும். யோபின் வாழ்க்கை ஒவ்வொரு காரியத்தை சந்திக்க வச்சது எதுக்கான சந்திக்க வைக்கிறாருன்னா இவன் எப்படியாவது தேவனை தூஷிச்சிடணும். அன்பான தேவ பிள்ளைகளை, தேவன் சில பாதையில கர்த்தர் நம்மளை நடத்தும் போது சத்துரு செய்கிற செயல்கள் எல்லாமே அல்லது நாம் சந்திக்கிற சூழ்நிலை எல்லாமே எதற்கு நேராக தான் இருக்கும் என்றால் எப்படியாவது இந்த பாதை விட்டு நம்மளை பின்வாங்க வைக்கணும்.
ஆமென். இன்னைக்கு காலைல ஆண்டவர் பேசுற வார்த்தை இதுதான். என்ன சிச்சுவேஷனாலும் நீ பின்வாங்கிறாத, நீ பின்வாங்கிறாத, நீ முன்னாடி நில்லு, நீ போயிட்டே இரு. பாரம் இடுப்புக்கு மேல ஏறினாலும் நீ போயிட்டே இரு. மனுஷன் உன் தலை மேல ஏறி போனாலும் நீ போயிட்டே இரு. முடிவு ஒண்ணுதான், தீயையும் தண்ணீரை கடந்து வந்தோம் செழிப்பான இடத்துல. எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உம்மை நம்பி நடக்கிறேன் என் தகப்பனே, உங்க பாதை நன்மை என்று நம்புகிறேன். நீங்க பிடிச்சிடுங்க உங்க கரத்தால என்ன நீங்க நடத்திடுங்க உங்க சித்தம் போல். நீங்க பிடிச்சிடுங்க, நீங்க பிடிச்சிடு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். பின்பு மொர்தெகாய், பின்பு மொர்தெகாய். எதுக்கு பின்பு? நீ எல்லாம் அழுதியே, அந்த அழுகைக்கு பின்பு. எத்தனை பேர் நம்புறீங்க? நான் அழுற இந்த அழுகைக்கு பின்பு என்ன கர்த்தர் களிப்புக்குள்ள கொண்டு வருவா? ஆமான் முக்காடிட்டு கொண்டு தீவிரித்து இந்த நாள் அப்படி நடக்க போகிறது என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா. அக்கினியில் நடந்து வந்தோ, ஆனா சேதம் ஒன்றுமில்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்க மூழ்கி போகவில்லை. உங்க கிருப, உங்க கிருப எங்களை விட்டு இமை பொழுதும் விலகல. உங்க கிருப, கிருப. ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, எங்கள் தேவன் நீ, எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர். எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும். ஆமென். ஒரே ஒரு வார்த்தை சொல்லி நான் ஆராதிக்கிறேன். எப்பொழுது இந்த காரியங்கள் எல்லாம் அப்படியே மாறுது தெரியுமா? இப்பொழுது ஆமானுடைய மைண்ட்ல ஒண்ணு செட் ஆயிருச்சு, இவனுக்குன்னு ஒரு தூக்கு மரம், இவனை நாளைக்கு தூக்கி போடணும். அதாவது இனி இவன் நிக்க கூடாது, இனி இவன் இந்த இடத்துல நிக்க கூடாது, இனி இவன் இதுல வாழ்ந்திருக்க கூடாது. நம்முடைய எந்த சத்துரு நியமிக்கிற அந்த நாளுல ஆண்டவர் அவனுக்கு ஒரு துவக்கத்தை எழுதுறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் எண்ட பாக்கிற கண்ணுக்கு முன்னாடிதான் என் துவக்கத்தை கர்த்தர் காண பண்ணுவார் என்று விசுவாசிக்கிற பிள்ளைங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு சிலர் எப்படி பார்த்துட்டு இருக்கிறாங்க தெரியுமா? இதோட இவன் கதை முடிய போகுது, இதோட இவ கதை முடிய போகுது. இனி இவளுக்கு ஒரு வாசல் திறக்க போறது கிடையாது. இனி இவனுக்குன்னு யாரும் நின்னு காரியத்தை நடப்பிக்க போறது கிடையாது. இந்த இடத்துல உன்னை கொண்டு வந்தது உண்மையானால் தைரியத்தோட நில்லு. உனக்காய் கர்த்தர் சில துவக்கத்தை கர்த்தர் ஆரம்பிக்க போகிறார். விசுவாசிக்கிற தேவ பிள்ளையே, காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுகிறவர், காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுகிறவர்.